பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துவா ஓதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா.
இன்றைக்கி பாடம் 8 சுக்குன் பற்றி நம்ம பாடம் பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி பாடம் 8 சுக்குன் பற்றிய விவரம் பார்க்க போகிறோம், சரிங்களா? சுக்குன் வந்து இப்போ நம்ம தமிழில் வந்து புள்ளி வச்சு எழுதுவோம் இல்லையா? இப்போ இக்கு அந்த மாதிரி நம்ம புள்ளி வச்சு எழுதுவோம் இல்லையா? அதுக்கு தான் அரபிக்கில் வந்து இந்த சுக்குன், சரிங்களா? இதுவும் புள்ளி வைக்கிற மாதிரி தான். இப்போது சுக்குன் ஜஸ்மு என்று சொல்லப்படும். சுக்குனுக்கு வந்து இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஜஸ்மு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. சுக்குன் பெற்ற எழுத்தை சாக்கின் என்று சொல்லப்படும். இதை முன்னுள்ள எழுத்துடன் சேர்த்து ஓத வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நூன் இருக்குது, இங்கே சுக்குன் இருக்குது, சரிங்களா? இந்த சுக்குனை வந்து இந்த நூனுக்கு போட்டோம் அப்படின்னா இது என்னது? நூனே சாக்கின், சரிங்களா? இப்போ மீமுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது என்னது? மீமே சாக்கின் அப்படின்னு சொல்லப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஜபர் இதை வந்து முன்னுள்ள எழுத்துடன் நம்ம சேர்த்து ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜபருக்கு வந்து ஜபருக்கு பின் சுக்குன் வந்தால் நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்க்கலாமா? உதாரணமாக பா தா ஜப பத், ஓகேங்களா? ஹ சா ஜப ஹஸ். இப்படி நம்ம அந்த எழுத்தை சொல்லியும் சொல்லலாம். இப்போ நம்ம உச்சரிப்பு மட்டும் சொல்கிறோம் அப்படின்னா க இஜ் கஜ், ம இஹ் மஹ், ப இஹ் பஹ், ஷ இத் ஷத், அ இஹ் அஹ், ல அஹ்ல, அ இர் அர், ல அர்ல, க இஷ் கஷ், ஃப கஷ்ஃப, ந இஸ் நஸ், ர நஸ்ர, ஹ இம் ஹம், த ஹம்த, ப ய ப த பஅத. இப்போது 4 லெட்டர் சொல்லித்தராங்க, சரிங்களா? அ is as, ஃப இர் ஃபர், அஸ்ஃபர். நான் சொல்லும் போதே நீங்களும் ரிப்பீட்டடாக சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அ இம் அம், ல இம் லம், அம்லம். அ is as, ல இம் லம், அஸ்லம். ந இஃப் நஃப், அ இல் அல், நஃப்அல்.
அ இக் அக், ப இர் பர், அக்பர். அ is as, a is as, as as. ஓகேங்களா? இது வந்து ஜபருக்குள்ள உதாரணம் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஜேருக்கு பின் சுக்குன் வந்தால் எப்படி ஓதணும்? சேம் மெத்தட் தான், சவுண்டு தான் மாறும். சரிங்களா? பி is பிஸ், he is his, I இல் இல், மீ மீ, சி இர் சிர், சி if chief, me இல் மெல், க மெல் க, மீ இல் மெல், who mill who. D if திஃப், லு திஃப்லு, தி இக்ர திக், ர திக் ர, ஜி இல் ஜில், த ஜில் த, கி இப் கிப், ரு கிப்ரு, அ இக் அக், ரி இம் ரிம், அக்ரிம். 4 லெட்டரு. அ இன் அன், ஜி இல் ஜில், அன்சில். த இம் தம், லாம் இக் சாரி லீ இக் தம்லிக். அ எஹ் அஹ், சி இன் சின், அஹ் சின். யா இக் யர், ஃபி இர் ஃபிர், யஃபிர். ம is மஸ், ஜி இத் ஜித், மஸ்ஜித். அதுக்கப்புறம் பேஷுக்கு, சரிங்களா? பேஷுக்கு பின்னாடி சுக்குன் வந்தால் எப்படி? இப்போ பேஷ் எல்லாமே ஊ அந்த சவுண்டில் தானே வரும். அப்போது பக்கத்தில் வந்து ஒரு புள்ளி வச்ச எழுத்து மாதிரி நம்ம சேர்த்து ஓதணும்னா எப்படி ஓதுவோம்? து இஃப் துஃப், பு இக் புக், து இல் துல், ஹு இம் ஹும், கு இன் குன், உ உ இல் உல், மு இல் முல், கு முல் கு. அடுத்த 3 லெட்டர் வருது. சரிங்களா? Who is whose, நு ஹுஸ்னு, உ இத் உத், நு உத் நு, உ இல் உல், து உல் து, ஃபு இல் ஃபுல், கு ஃபுல் கு, who is ஹுஸ், நு ஹுஸ்னு, ஹு இத் ஹுத், ஹு இத் ஹுத் ஹுத் ஹுத், உ இல் உல், தூ இம் தும் உல் தும், உ இத் உத், ஹ ஹு இல் ஹுல் உதுஹுல், யு இப் யுப், ஆ is as யுப் as, you யக் யுக், ஃப இர் ஃபர் யுக்ஃபர், யூ இஷ் யுஷ், ஹ இத் ஹத் இஷ்ஹத்.
அடுத்த பாடம் எப்படின்னா அந்த மூன்று ஹரக்கத்துமே மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வந்து நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாயிஃப் நஃப் ஆயில் நஃப் அல். ஓகேங்களா? இப்போ நம்ம இது முன்னாடி படித்தோம்ல, அது எல்லாத்தையும் அப்ளை பண்ணி நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த பாடம் என்னென்னா சுக்குன் பெற்ற ஹம்சாவின் விவரம். சரிங்களா? ஹம்சானா படிச்சிருக்கோம்ல, இதான். சரிங்களா? சுக்குன் பெற்ற ஹம்சாவுடைய விவரம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சுக்குன் பெற்ற ஹம்சாவை அதிர்வுடன் உச்சரிக்க வேண்டும். ஹம்சா சில சமயம் அலிஃபுடைய தோற்றத்திலும், சில சமயம் வாவுடைய தோற்றத்திலும், சில சமயம் யாவுடைய தோற்றத்திலும் வரும். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க குரானில் அலிஃபுக்கு மேலே ஹம்சா இருக்கும், வாவுக்கு மேலே ஹம்சா இருக்கும், யாக்கு மேலே ஹம்சா இருக்கும். அப்போது நம்ம அந்த வேர்டை சொல்லும் போது அந்த யாவையோ வாவையோ உச்சரிக்கக்கூடாது. அதுக்கு மேலே இருக்கல ஹம்சா, அதை தான் நம்ம வந்து உச்சரிக்கணும். உதாரணத்துக்கு ப எ பக் அந்த மாதிரி அந்த ஹம்சாக்கு மேலே சுக்குன் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம அதிர்வோட உச்சரிக்கணும். ஹம்சா மேலே சுக்குன் வர்றது மூன்று தோற்றத்தில் தான் வரும். சரிங்களா? வெறுமனே ஹம்சா மேலே சுக்குன் வராமல் அலிஃபுக்கு மேலே ஹம்சா வந்து அதுக்கு மேலே சுக்குன் வரும். இன்னொன்று வந்து வாவுக்கு மேலே ஹம்சா வந்து சுக்குன் வரும், யாக்கு மேலே ஹம்சா வந்து சுக்குன் வரும்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு அலிஃபுக்கு மேலே ஹம்சா வர்றதுக்கு உதாரணம் கொடுத்துருக்காங்க. ப எ பக். அடுத்தது வாவுக்கு மேலே ஹம்சா வந்து சுக்குன் வரும். அப்போ நம்ம வந்து இந்த வாவை வந்து உச்சரிக்கக்கூடாது. எப்படி சொல்லிடக்கூடாது? யா you sorry you இவ் இவ் அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. சரிங்களா? அப்போ எதை சொல்லணும்? மேலே உள்ள ஹம்சாவை தான் சொல்லணும். அப்போ யு இகு யுகு. ஓகேங்களா? து இகு துகு. இப்போ யாக்கு மேலே ஹம்சா இருக்குது. அப்போ எதை உச்சரிக்கணும்? ஹம்சாவை தான் உச்சரிக்கணும். யாவை என்ன பண்ணக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. எப்படி சொல்லிடக்கூடாது? பிஇ பி அப்படி சொல்லிடக்கூடாது. எப்படி சொல்லணும்? ஹம்சாக்கு மேலே சுக்குன் வச்சதை உச்சரிக்கணும். அப்போது பி இகு பிகு. ஓகேங்களா? இப்போது மூணு லெட்டரு. ஷ எகு ஷகு நு ஷ நு.
ந எகு ந தி ந தி. க எகு க ச க ச. லா எகு ல நி ல நி. யா எகு யக்
ப யகு ப. இப்போ வாவுக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மோ எகு மொ மீ மொ மீ நு மொ மீ நு. யூ எகு யோ தி யோ தி. யூ எகு யோ மீ யோ மீ நு யோ மீ நு. யூ எகு யோ ஹ யு ஹ து யு ஹது யோ ஹது. யூ ஹது சொல்லிடக்கூடாது, அந்த ஹம்சாவை சொல்லணும். யோ ஹது. யு எகு யு தி யோ தி கு இம் யோ திக்கும். ஜி ய ஜ து ஜ து. ஓகேங்களா?
இது ஃப்ரீ முஅல்லமா கோர்ஸ். இது வந்து நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க, அதாவது ஒன்லி லேடிஸ் மட்டும், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனலுடைய லிங்க் வந்து கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் விருப்பம் உள்ளவங்க மட்டும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து அந்த சேனல்லே நான் கொடுத்துருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.